நமது உறவு முறைகள் பற்றி மிகவும் சிந்திக்க வேண்டிய அருமையான பதிவு. அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை, சின்ன அண்ணன், பெரிய அண்ணன், சின்ன அக்கா, பெரிய அக்கா, சித்தப்பா, பெரியப்பா, அத்தை, மாமா, மச்சான், மச்சினி, அண்ணி, கொழுந்தனார், நாத்தனார், தாய்மாமன், சித்தப்பா பையன், சித்தப்பா பொண்ணு, பெரியப்பா பையன், பெரியப்பா பொண்ணு, அத்தை பையன், அத்தை பொண்ணு, மாமன் பொண்ணு, மாமன் பையன், இது போன்ற வார்த்தைகள் எல்லாம் 2050க்கு மேல் யாருடைய காதிலும் விழாது. யாரும் கூப்பிடவும் மாட்டார்கள். அகராதியிலிருந்து கூட கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்துவிடும். காரணம், ஒன்னே ஒன்னு, கண்ணே கண்ணு என்று ஒரே ஒரு குழந்தை மட்டும் போதும் என்று முடிவெடுக்க ஆரம்பித்ததுதான். அப்படி இருக்கும்போது இந்த உறவுகளெல்லாம் எப்படி வரும்? பெண்கள் வயதுக்கு வந்ததும் சீர்வரிசை செய்யவோ, பந்தல் போடவோ, முதல் புடவை எடுத்துத் தரவோ எந்த தாய்மாமனும் இருக்கப் போவது இல்லை. திருமணத்தின் போது அரசாணைக்கால் நட எந்த அண்ணனும் இருக்கப் போவதில்லை. மாப்பிள்ளைக்கு மோதிரம் போட எந்த தம்பியும் இருக்கப் போவதில்லை. குழந்தைக்கு மொட்டை போட யார் மடியில் உட்கார வைப்பார்கள்? கட்டிக் கொடுத்த பெண்ணுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் அண்ணனும் தம்பியும் பறந்து செல்வார்கள். இனி யார் போவார்? ஒவ்வொரு பெண்ணும் சொந்த பந்தம் ஏதுமின்றி ஆறுதலுக்கு ஆளின்றி தவிக்கப் போகிறார்கள். ஒவ்வொரு ஆணும் தன் கஷ்ட நஷ்டங்களில் பங்கு கொள்ள அண்ணன் தம்பி யாருமின்றி அவதிப்படப் போகிறார்கள்.